இப்போ நான் இயேசுடைய ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறதுனால பிதா முன்னாடி போகும்போது என் ஜெபம் 100க்கு 100 எல்லாம் கேட்கப்படுகிறது. நான் எதை விசுவாசி சொல்றேனோ அதையெல்லாம் பிதா செய்கிறார். உங்களை குறித்து உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வேணும். இப்போ உங்க ஜெபம் கேட்கப்படும். ஏன்னா நீங்கள் குமாரனை போலவே இருக்கிறீர்கள். பாஸ்டர் சொல்லுங்க பாஸ்டர், நேத்து சொன்ன அதே வசனத்தை திருப்பி சொல்றேன். மரணத்தின் சாயலில் இணைக்கப்பட்டிருப்போமானால் அவருடைய உயிர்த்தெழுதலின் சாயல் இருப்போம். அவர் எப்படி இருக்கிறாரோ அப்படித்தான் நான் இருக்கிறேன். அப்படி அவர் இருக்கிற வண்ணமாக நான் இருப்பதற்காக அவர் என்னுடைய சார்பில் மரித்திருக்கிறார். தன்னுடைய ஜீவனை கல்வாரி சிலுவையில கொடுத்திருக்கிறார். ஆகவே நான் அவரை போல இருக்கிறேன். என்னை பார்க்குறவங்களாம் சில நேரம்ல கேட்பாங்க, உங்க அம்மா மாதிரியே இருக்கிற, உங்க அப்பா மாதிரியே இருக்கிறேன்னு. நான் சொல்றேன், உங்களெல்லாம் பார்த்தா இயேசு மாதிரி இருக்கிறீங்க. ஏன்னா இயேசு ட்ரெஸ்ஸை மேலே போட்டிருக்கீங்க. என் ஆடை ஒருவேளை ப்ளூவா இருக்கலாம், வேற ஏதோ இருக்கலாம், அது உண்மையானதல்ல. அதற்கும் மேலாக ஒரு ஆடை போடப்பட்டிருக்கிறது, அது இயேசு. அந்த ஆடையை போட்டிருக்கிறது உண்மையானால், அந்த தோலை போட்டிருக்கிறது உண்மை, ஆட்டின் தோலை போட்டிருக்கிறது என்றால் அந்த ஆட்டு தோலை உரிப்பதற்கு முன்பதாக அந்த ஆடு உங்களுக்காக ஜீவனை கொடுத்திருக்கிறது. அந்த ஆடு உங்களுக்காக வேதனைகளை அனுபவித்திருக்கிறது. அந்த ஆடு உங்களுக்காக ரத்தம் சிந்திருக்கிறது.